வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema with me Divya. இன்னைக்கு தன்னோட 47th பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஆக்டர் கார்த்தியோட 27வது படத்தை பத்தினா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அப்டேட்ஸ் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு அப்புறமா 96 படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் அவரோட டைரக்ஷன்ல கார்த்திக்கோட நடிப்புல வந்து உருவாயிருக்கக்கூடிய மெய்யழகன் படம். இந்த படத்துல வந்து ஆக்டர் கார்த்திக் கூட அரவிந்த் சுவாமி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்டே வந்து இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக்கோட 27th movie and Aravind Swamy கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நடிக்கிறாரு அப்படின்றனால இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வேற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேத்தே வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், 7 மணிக்கு ஒரு செகண்ட் லுக் போஸ்டர் அப்படின்னு நிறைய போஸ்டர்ஸை வந்து இந்த படத்துல இருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு போஸ்டர்ல அரவிந்த் சுவாமி அண்ட் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து சைக்கிள்ல இருக்க மாதிரியும், இன்னொரு செகண்ட் லுக் போஸ்டர்ல வந்து கார்த்திக் வந்து காளமாடுக்குள்ள ரொம்பவே க்ளோஸா இருக்க மாதிரி ஒரு போஸ்டர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா கார்த்தியோட அண்ணன் அண்ட் ஆக்டரான சூர்யா அவரோட ப்ரொடக்ஷனான 2D entertainments தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து வெளியாகலாம். இன்னைக்கு கார்த்திக்கோட பர்த்டேனால இன்னைக்கு கூட இந்த படத்துல இருந்து புதுசா ஏதாவது ஒரு அப்டேட் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த படம் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.